அரண்மனைக்குள் நுழைந்த சீதாபிராட்டி ராமபிரான் அமர்ந்திருந்த சிம்மாசனத்தை ஏறிட்டும் பார்க்கவில்லை. இத்தனை நாள் கழித்து மணாளனை பார்க்கிறோம், ஆசையுடன் அந்த கார்மேக வண்ணனை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் உந்தித் தள்ளினாலும் அவரது உத்தரவு கிடைக்கவில்லையே. அது மட்டுமா, தெய்வமாய் இருந்தாலும் மானிடப் பிறவி எடுத்து விட்டாளே, ஊராரின் சந்தேகத்துக்காக தன் வாழ்வை பலி கொடுத்தானே என்ற உணர்வும் உந்தி நின்றது. உணர்ச்சி பிழம்பாய் நின்ற அவள் அத்தனையையும் உள்ளுக்குள் அடக்கியதன் விளைவு கண்ணீராகக் கொட்டியது. பெண்கள் எதையும் சாதிக்கும் திறன் படைத்தவர்கள், எதையும் சகிக்கும் வல்லமை கொண்டவர்கள். இருந்தாலும் உணர்ச்சி மேலிட்டுவிட்டால் கண்ணீர் சிந்துவதைத் தவிர வேறு வழி அவர்களுக்குத் தெரியவில்லை. எவ்வளவு தைரியசாலி பெண்ணாயினும் கண்ணீர் மட்டும் என்னவோ அவளது உடைமையாகத்தான் இருக்கிறது. சீதாதேவியும் கண்ணீரைக் கொட்டிக் கொண்டிருந்தாள். மகளின் கண்ணீர் துளிகளை பூமி மாதா காணச் சகியாமல் தனக்குள் உறிஞ்சிக் கொண்டிருந்தாள். அப்போது சீதா பிராட்டி வெள்ளையாடை அணிந்திருந்தாள். கணவனை பிரிந்தவர்களுக்கு வெள்ளையாடை தகுந்த பாதுகாப்பளிக்கும், உணர்வுகளை கட்டுப்படுத்தும். வளைந்த மேனி நிமிரவில்லை. ராமனை காணும் ஆவலுந்த கண்கள் மேலெழும்பத் துடித்தது. இருப்பினும் அடக்கமாக நின்றாள். ராமபிரான் விரிகின்ற ஒளிக்கதிர்களையுடைய சூரியனின் ஒளிக்கற்றைகளைப் போல் ஒளி வீசும் நவரத்தின மாலைகளை அணிந்து சிம்மாசனத்தில் இருந்தார். வால்மீகியைக் கண்டதும் எழுந்து வந்து நமஸ்காரம் செய்தார். அவரது பாதங்களில் மலர் தூவி அர்ச்சித்தார். அவரை கைப்பிடித்து அழைத்துச் சென்று ஒரு ஆசனத்தில் அமர வைத்தார். வீட்டிற்கு பெரியவர்கள் வந்தால் இளையவர்கள் அவர்களை இப்படித்தான் உபசரிக்க வேண்டும். சீதாதேவியிடம் ராமபிரான் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அவளும் அமைதியாக நிற்க இந்த இக்கட்டான மௌனச் சூழ்நிலையை வால்மீகி முனிவர் தான் கலைத்தார்.